ஒரு சிங்கம் எவ்வளவு பசித்தாலும் புல்லை உண்ணாது. சிங்கத்தைப் போல இருங்கள். பசியின் காரணமாக உங்கள் தரத்தை ஒருபோதும் குறைக்காதீர்கள். ஏனென்றால் மற்றவர்கள் அதை தான் உங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறார்கள். நதிகள் ஒருபோதும் பின்னோக்கி பாய்வதில்லை. எனவே ஒரு நதி போல வாழ முயற்சி செய்யுங்கள். உங்கள் கடந்த காலத்தை மறந்துவிட்டு உங்கள் எதிர்காலத்தில் கவனம் செலுத்துங்கள். எப்போதும் நல்லதையே எண்ணுங்கள். ஒரு பூ பூக்காத போது அது வளரும் சூழலை தான் சரி செய்ய வேண்டுமே தவிர பூவை அல்ல. பாராட்டுகள் மற்றும் விமர்சனங்கள் வரும்போது இரண்டையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் ஒரு பூ வளர வேண்டுமென்றால் வெயில் மற்றும் மழை இவை இரண்டும் தேவை. உங்கள் வாழ்க்கையை மற்றவர்களுடன் ஒப்பிடாதீர்கள். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் எந்த ஒப்பீடும் இல்லை. அவர்களின் நேரம் வரும்போது இரண்டும் தனித்தன்மையுடன் பிரகாசிக்கிறது. அனைத்தும் உங்களுக்கு எதிராக நடப்பது போல் தோன்றும்போது ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள். விமானம் காற்றுக்கு எதிராக புறப்படுமே தவிர காற்றுடன் அல்ல. கவலைப்படுவதால் நாளைய பிரச்சனைகள் எதுவும் சரியாக போவதில்லை. மாறாக அது உங்களின் இன்றைய அமைதியை எடுத்துக்கொள்கிறது. உங்களது முயற்சியை தொடங்க உங்களுக்கு ஒரு புதிய நாள் தேவையில்லை. அதனை தொடங்கும் புதிய மனநிலை மட்டுமே வேண்டும். நீங்கள்தான் உங்கள் சொந்த வாழ்க்கையின் ஓவியர். உங்களின் தூரிகையை யார் கைகளிலும் கொடுக்காதீர்கள். யார் உங்களை கீழே இழுக்க முயற்சிக்கிறார்களோ அவர்கள் ஏற்கனவே உங்களுக்கு கீழே இருக்கிறார்கள். விலை மதிப்பற்ற செல்வம் என்றால் அது அறிவு. பலமான ஆயுதம் என்றால் அது பொறுமை. மிக சிறந்த பாதுகாப்பு என்றால் அது உண்மை. அற்புதமான மருந்து என்றால் அதுதான் சிரிப்பு. நிமிர்ந்து நிற்பதெல்லாம் பலம் என்றோ வளைந்து கொடுப்பதெல்லாம் பலவீனம் என்றோ முடிவெடுத்து விடாதீர்கள். நிமிர்ந்து நிற்கும் வேலையை விட வளைந்து கொடுக்கும் வில் அம்புதான் அதிக தூரம் பாயும். உன் உழைப்புகள் தோற்றாலும் உழைக்க தயங்காதே. உன் உழைப்பு ஒரு நாள் வலிமையான வெற்றியை நிச்சயமாக தேடித்தரும். உன்னை வீழ்த்த பயன்படுத்தப்படும் மிகப்பெரிய ஆயுதம் உன் மனம்தான். உன் மனம் தெளிவாக இருந்தால் உன்னை ஒருவராலும் வீழ்த்த முடியாது. எங்கு சென்றாலும் உன்னை பற்றி குறை கூறவே சிலர் காத்து கொண்டிருக்கும் உலகம் இது. உன்னை பற்றி குறை கூற அவர்கள் உத்தமர்களும் இல்லை. அவர்கள் கூறியதை எண்ணி கவலைப்பட நீ கோழையும் இல்லை. தொட முடியாத தூரத்தில் உன் கனவு இருந்தாலும் தொட்டுவிடலாம் என்ற நம்பிக்கையில் இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. முடியாது என்பதை பிறகு சிந்தியுங்கள். எப்படி முடிப்பது என்பதை எப்பொழுதும் சிந்தியுங்கள். வெற்றி நிச்சயம். மேலும் இது போன்ற பல வாழ்க்கை பொன்மொழிகளை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். இது உங்கள் Survey Mind channel. நன்றி, வணக்கம்.